எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து உத்திஷ்ட கணபதி. யார் இந்த உத்திஷ்ட கணபதி அப்படின்னு நம்ம விநாயகரை வணங்குவோம். அவரோட தத்துவத்தை பற்றி இப்போ நான் சொல்லிடுறேன். உத்திஷ்ட கணபதினா அந்தோட நம்ம நரம்போட மையப்புள்ளி பேர் தான் உத்திஷ்டம். அது எங்கே இருக்குதுன்னா நம்ம தலை உச்சி தான். உத்திஷ்ட கணபதினா கனமாக இருக்கிற பகுதின்னு அர்த்தம். இந்த நம்ம தலைக்குள்ளே இருக்கிற மூளையில் இருக்கிற ஒரு நரம்புலேருந்து தான் அந்த மூச்சு காற்று நமக்கு வருது. இதுதான் மாங்கல்யத்தில் பெருமாள் நாமம் போட்டிருப்பாங்க. இந்த பெருமாள் நாமம் மாங்கல்யத்தில் ஏன் போட்டிருக்கிறாங்கன்னா நம்ம தலை உச்சிலேருந்து மூச்சு காற்று வரதுனால ரெண்டு கொம்பு மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ உத்திஷ்ட கணபதினா நம்ம தலை உச்சிலேருந்து வர மூச்சு காற்று, கணபதினா கனமாக இருக்கிற பகுதி. இது பேர் தான் உத்திஷ்ட கணபதி. இது சாதாரணமாக யாரால் கண்டுபிடிக்க முடியும்னா சமாதி யோகம் அடைஞ்சனால தான் இந்த மூச்சு காற்று எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியும். சாதாரணமாக இருக்கிற மனுஷங்களால் இது முடியாது. ஸோ அதுக்குண்டான பயிற்சியை ஒரு யோகத்தை அதுக்குண்டான பேர் தான் அந்த உத்திஷ்ட கணபதி. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி உத்திஷ்ட கணபதி விநாயகர் பெருமானார் பூஜை புனஸ்காரம் பண்ணுறதுலாம் அது வேறு விஷயம், அது வெளிப்புற தோற்றத்துக்கு. ஆனால் உண்மையிலே சாராம்சோட தத்துவம் சத்திய தத்துவம் என்னென்னா உத்திஷ்ட கணபதினா உன்னோட கனமாக இருக்கிற பகுதியில் உன் சுவாசத்தை கவனித்து மதி என்ற ஒரு அலைவரிசையை எடுத்துகிட்டு போய் அங்கே உட்கார வைக்கிறது தான் உத்திஷ்ட கணபதி. இப்போ மனம் வந்து ஒன்று சித்தி ஒன்று புத்தி. சித்தி புத்தியை அடைக்காண்டா அடைக்காடுறவன் பேர் மதி. இப்போ சித்தி சொல்கிறத வச்சு தான் அந்த புத்தி வேலை செய்யும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீ அங்கே போவ, இங்கே வருவ, இதை செய்வ, அதை செய்வ. நீ ஏன் செய்கிற அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலுமே உனக்கு மதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது ரெண்டுத்தையும் அடக்கி ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது பேர் தான் உத்திஷ்ட கணபதி. இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சில யோகா சாதனங்கள்லாம் வச்சு இதை காட்டி கொடுத்தாங்க. காலப்போக்கில் இதெல்லாம் மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போச்சா இல்லை மறைக்கப்பட்டாங்க மறைக்கப்பட்டதான்னு தெரியல. ஆனால் சில தத்துவார்த்தங்கள் உண்மைகளை வந்து யோகா சம்மந்தமான விஷயங்களை தான் இந்த உலகத்துக்கு நம்ம எடுத்து சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா உயிருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க நம் முன்னோர்கள். நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்மளா கடிப்பாங்க. மறுமைன்னு ஒன்று இருக்குது, அது உண்மையாக சத்தியமாக இருக்குது. எப்படி இந்த கர்ப்பத்தில் ஒரு பிறப்பு நீ பிறகுறியோ அதேமாரி தலைக்கு மேலே ஒரு கர்ப்பப்பை உனக்குள்ளே ஒன்று இருக்குது. இதுதான் சிவலிங்கமாக காட்டி நமக்கு தத்துவார்த்தமாக வச்சுருக்கிறாங்க. சிவலிங்க தத்துவத்தை சுற்றி ஆவுடை என்பது அது ஒரு யோனி வட்டம். அதுக்குள்ளே உன்னோட எண்ண அலைகளை போய் செலுத்தி உன் விந்து அது உள்ளே தங்கிடுச்சுன்னா அங்கேருந்து சூஷ்ம தேகம் ஒன்று இருக்குது. இதுதான் ஆகாய பிரவேசம். இது பேர் தான் தேவர்கள் என்று பல பேர்கள் நம் முன்னோர்கள் வச்சு உண்மையை உணர்த்தியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.